உலகமே ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்த ஒரு விஷயம் சமீபத்துல நடந்தது. அது நம்ம Sunita Williams உட்பட விண்வெளி வீரர்கள் விண்வெளியில இருந்து பூமிக்கு திரும்ப வந்து சேர்ந்ததுதான். வேண்டாத தெய்வம் இல்ல, போகாத கோவில் இல்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயம் நடந்துச்சு. பொதுவா நம்மள பல பேருக்கு ஒரு கேள்வி எழும். சாதாரணமா விமானம் கப்பல்ல போகும்போது மனிதர்களோட மலக்கழிவை எப்படி வெளியேற்றுவாங்க, எங்க கொட்டுவாங்க அப்படின்னு. தரைவழி போறதுக்கே இப்படி யோசிக்கிறோம்னா விண்வெளியில புவி ஈர்ப்பு விசை இல்லாத இடத்துல எப்படி மலத்தை விண்வெளியில வெளியேற்றுவாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடுவாங்க அப்படின்னு யோசிக்க தோணும். பொதுவா நம்ம ஆளுங்க வீட்டுல பாத்ரூம் போறதுக்கே பாத்ரூம்குள்ள உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, டாய்லெட்ல உட்காந்துட்டு தம் அடிப்பாங்க, போனை நோண்டிட்டு இருப்பாங்க. இப்படி ஏதாவது பண்ணாதான் சுமூகமான சம்பவம் நடக்கும். பட் இவங்க இந்த சின்ன டியூபையும் இந்த சின்ன கோப்பையும் யூஸ் பண்ணி ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போறாங்களாம். இந்த விண்வெளி வீரர்கள் டெய்லி என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பால், பீன்ஸ், பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரியான உணவுகளை தான் சாப்பிடுறாங்களாம். இது போக வேற வேற நாடுகள்ல பிரபலமா இருக்கக்கூடிய உணவுகளும் இவங்களுக்கு வழங்கப்படுமா. இந்த உணவுகள்லாம் கெடாத வகையில பேக் பண்ணி தான் கொண்டு போறாங்க. விண்வெளி வீரர்களோட உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி வைட்டமின் உணவுகளா தேடி தேடி தேர்வு செய்து தான் கொடுக்கறாங்களாம். போன வருஷம் நவம்பர் பதினெட்டாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்துல பீஸா, கிரில் சிக்கன் இதெல்லாம் வந்து விண்வெளி வீரர்கள் சாப்பிட்டதா அமெரிக்கால இருக்கக்கூடிய பிரபல பத்திரிகை செய்தி வெளியிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். சர்வதேச விண்வெளி நிறுவனத்துல ஒன் பாத்ரூம் போறதுக்கு ஒரு ஸ்பெஷலான இந்த டியூப் வழியா தான் போறாங்க. டூ பாத்ரூம் போறதுக்கு இந்த கோப்பையை தான் யூஸ் பண்றாங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் இல்லையா? இது போக ஒன் பாத்ரூமை ஸ்பெஷலா ஒரு நீர் சுத்திகரிப்பு மெஷின் மூலமா சுத்திகரிக்கப்பட்டு மறுபடியும் குடிநீரா மாத்தி குடிக்கிறாங்களாம். ஓகே ஓகே டூ பாத்ரூமை ஒரு பிளாஸ்டிக் பையில அடைச்சி காத்து போகாத ஒரு டப்பால அடைச்சு வச்சுட்டு அதை நல்லா ட்ரை ஆக்கி ஆள் இல்லாத சரக்கு விண்கலத்துல ஏத்தி அந்த சரக்கு விண்கலம் பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள நுழையும் போது அதை திறந்து விட்டுருவாங்களாம். இனிமே யாரும் மொட்டை மாடியில நின்னுகிட்டு வாய ஆன் திறந்து வச்சுட்டு வானத்தை வேடிக்கை பார்க்காதீங்க, பயப்படாதீங்க. வளிமண்டலத்துக்குள்ள இது வரும்போதே அங்க இருக்கக்கூடிய வெப்பம் தாங்காம இது பஸ்பம் ஆயிடுமா. அதனால நல்லா வாயை திறந்து வச்சுட்டு நம்ம வேடிக்கை பார்க்கலாம்.